எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் விராட ரூபம், ஒரு ராஜயோக பார்வை. ஒரு ஆத்மா ஒரு கேள்வி கேட்டிருக்காரு இந்த விராட ரூபத்தை பத்தி. ஏன்னா பக்தியிலையும் இருக்கு விராட ரூபம்னு ஒன்று இருக்கு, ராஜயோகத்திலையும் விராட ரூபத்தை பத்தி நம்ம பேசுறோம். இது ரெண்டும் எப்படி கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் பண்றது அப்படின்னு ஒரு ஆத்மா கேட்டிருக்காரு. இது தலைப்புல நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோமா அப்படின்னு எனக்கு தெரியல, ஞாபகம் வரல. ஐயாயிரம் வீடியோ போட்டிருக்கோம். டச் பண்ண மாதிரியும் இருக்கு, டச் பண்ணாத மாதிரியும் இருக்கு. சரி, ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படின்றது தான் இந்த வீடியோட நோக்கம். ஃபர்ஸ்ட் நம்ம பக்தியில் இருக்க விராட ரூபம் பார்த்துருவோம், அதுக்கப்புறம் ராஜயோக பார்வையில் பார்ப்போம். ஓகே, பக்தியில் வந்து நமக்கு ரொம்ப ஃபேமஸாக தெரிஞ்சது வந்து ஸ்ரீகிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் பண்ணுறது. இந்த பியூட்டி என்னன்னா, அவர் என்னதான் கீதை எடுத்து எடுத்து சொன்னாலும் சரி, கடைசி வரைக்கும் அர்ஜுனன் வந்து தயாராகவே இருக்க மாட்டான் சண்டை போடுறது. யாரோட சண்டை போடணும்? பெரியப்பா பசங்கிட்ட சண்டை போடணும், குருநாதர்கிட்ட சண்டை போடணும், சொந்த தாத்தா கிட்ட சண்டை போடணும். இதெல்லாம் அவனுக்கு உடன்பாடு கிடையாது. யாருக்கு? அர்ஜுனனுக்கு. ஸோ எவ்வளோ சொல்லியும் கேட்காதவனுக்கு விஸ்வரூபம் காட்டுறார். ஓகேவா? அதோட விஸ்வரூபத்தோடைய கான்செப்ட் என்ன, ஏன் அப்படி காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்றது படைச்சவனே சொல்றேன் அப்படின்ற மாதிரி விஷ்ணுவே சொல்றது. ஏன்னா பக்தியில விஷ்ணு படைப்பல் செய்யறா இல்லையா, அதனால அவர் படைத்தார். அவருடைய பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க முகம் தெரியும். அதாவது இந்த உலகத்துல இருக்கிற எல்லா படைப்பும் தனக்குள் அடக்கம் அப்படின்னு காட்டுறது தான் அந்த விஸ்வரூபம் இல்லை விராட ரூபத்தோடைய அர்த்தம். அதுதான். அது அர்ஜுனன் பார்த்துட்டு ரொம்ப பயந்தே போயிட்டான். அதாவது ஆயிரம் சூரியனை விட தேஜஸ் இருக்கிற மாதிரி ஒரு பார்வை, கண்ணு அடிச்சுட்டு போயிடும் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இதோட எனக்கு போதுன்ற மாதிரி அந்த காட்சியை பார்க்கக்கூடிய சக்தி அவனுக்கு இல்லைன்ற மாதிரி சொல்லி அந்த காட்சியை வந்து வர்ணிக்கிறாங்க எல்லாத்துலேயும். இதை பரமாத்மா ராஜயோகத்துல என்ன சொல்றாருன்னா, நான் இந்த மாதிரி விராட ரூபம் விஸ்வரூபம்லாம் எடுக்கிறது கிடையாது. ரெண்டாவது, நான் வந்து ஆயிரம் சூரியனோட பயங்கர பிரகாசமாலாம் இருக்கிறது கிடையாது, நான் ஒளிப்புள்ளியாக தான் இருக்கிறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை நீங்கள் பார்க்கவே முடியாது. அதனால இந்த விஸ்வரூபம்ன்றதெல்லாம் வந்து இந்த கதைகளை சொல்லப்பட்டிருக்கிறது, அவ்வளோதான் அப்படின்னு பரமாத்மா சொல்றார். ஓகேவா? ஸோ அர்ஜுனனுக்கு கீதோபதேசத்துல இந்த விஸ்வரூபம் கிடைச்சது, விராட ரூபம் சொல்றதெல்லாம் வந்து பக்தியில வரக்கூடிய ஒரு ஸ்டோரி தான். அப்படி இறைவன் கிடையாது அப்படின்னு ராஜயோகத்துல பரமாத்மா விளக்கம் கொடுக்குறார். ஆனா அதே பரமாத்மா பிரம்மாவுக்கு அந்த மாதிரி காட்சி சொல்றாரு, விராட ரூபத்தை பற்றியெல்லாம் சொல்றாரு. அப்படின்னா என்னன்னா, இந்த படம், இந்த விராட ரூபத்தோடைய படம் வந்து எஸ்பெஷலி பிரம்மாக்கு, நம்ம லேக்ராஜ் என்ற வைர வியாபாரின்னு சொல்றேன், அவருக்கு தான் பரமாத்மா பிரம்மான்னு பேர் வச்சாரு. இந்த படத்தை நான் வந்து சுங்கா சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த ரெட்ரீட் சென்டரில் பார்த்துருக்கேன். நான் இது வரைக்கும் என் லைஃப்பில் ஒரு ரெண்டு வாட்டி போயிருக்காங்க. அங்கே தான் அந்த ஃபோட்டோ பார்த்துருக்கேன், வேறு எங்கேயுமே பார்க்கல. இப்போ ஆன்லைனில் உங்களுக்கு காட்டலான்றதுக்காக சர்ச் பண்ண எங்கேயுமே கிடைக்கல. ஆன்லைனில் சர்ச் பண்ணி அது ஒன்றும் இல்லை, பிரம்மாவுக்கு வந்து ஒரு ஆயிரம் கை இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ அந்த விஸ்வரூபம் இருக்குல்ல, பக்தியில் காட்டக்கூடிய விஷ்ணுவோட விஸ்வரூபம் வந்து ஆக்சுவலாக இதுதான் அப்படின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பிரம்மாவுக்கு ஆயிரம் கை இருக்குன்னு அர்த்தமா? அப்படி இல்லை, அதுக்கு அர்த்தம் எல்லாருக்குமே ரெண்டு கை தான். ஓகேவா? ஆக்சுவலாக இந்த லட்சுமி நாராயணன் படத்தில் பார்த்தீங்கன்னா நாலு கை காட்டுவாங்க. அதையும் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். யாருக்கும் நாலு கையெல்லாம் கிடையாது. லக்ஷ்மிக்கு ரெண்டு கை, நாராயணனுக்கு ரெண்டு கை, ரெண்டு பேர் சேர்ந்தது தான் விஷ்ணுன்னு சொல்கிறோம் அப்படின்னு காமிக்கிறது தான். லக்ஷ்மி நாராயணன் சேர்ந்தது தான் அப்படி காட்டுறதுக்காக தான் நாலு கை காட்டுறாங்க. ஓகே, யாருக்கும் நாலு கை எல்லாம் கிடையாது. அப்போ இங்கே ஆயிரம் கைன்றது என்னதுன்னா, இந்த நேரத்தில் நம்ம எல்லாருமே சேர்ந்து சத்தியுகத்தை ஸ்தாபனைக்கு பரமாத்மாவுக்கு ரைட் ஹேண்டாக இருக்கும். கரெக்டா? ஸோ நம்மளால முடிஞ்சது, அவங்கவுங்களால முடிஞ்ச ஒரு கான்ட்ரிபியூஷன் இந்த சேவையில் வைக்கிறோம். ஓகேவா? அப்போ நம்ம வந்து அந்த அணில் மாதிரி சொல்கிறோம் இல்லையா? ஆக்சுவலாக ராமாயணத்தில் இலங்கைக்கு போகிறதுக்கு அந்த பாலம் கட்டும்போது அணில் என்ன பண்ணுமா, அந்த பாலம் கட்டணும்ல, அணிலால் என்ன பெருசாக பண்ண முடியும்? அது போய் தண்ணியில் போய் நனைஞ்சு மணல்கிட்ட வந்து இந்த மணல் அப்படியே பரண்டு மணல் கொஞ்சம் ஒட்டும் தெரியுமா அது மேலே, அதை கொண்டு போய் அங்கே உதிர்த்து விட்டுரும். இப்படி அது வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிச்சான். எதுக்கு? அந்த பாலம் போடுறதுக்கு. அப்படின்னு அணிலால அவ்வளோதான் பண்ண முடியும், அது பண்ணிச்சுல. அந்த மாதிரி நம்மளும் நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு பர்சன்டேஜ் கொடுக்குறோம்ல சேவையில, அப்படி எல்லாரும் சேர்ந்து சேவை பண்றதை தான் ஆயிரம் கையை காட்டுறாங்க. அப்படி நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரம்மாவுக்கு உதவியா இருக்கிறோம், பரமாத்மாவுக்கு உதவியா இருக்கிறோம். எதுக்கு? இந்த சத்தியுக ஸ்தாபனை பண்றதுக்கு. அதுதான் ராஜயோக பார்வையில் இருக்க விராட ரூபம். ஸோ உடனே எங்க பிரம்மாவுக்கு ஆயிரம் கை காமிச்சாங்கன்னா, இங்க அங்க விஷ்ணுக்கு பக்தியில காட்டுறாங்க, இங்க வந்து ராஜயோகத்துல பிரம்மாவுக்கு காட்டுறாங்க. இதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். சேவையில எல்லாருடைய பங்களிப்பும் இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்காக அந்த படத்தை காட்டுறாங்க. ஆனால் அந்த படம் ஏன் ராஜயோகிகள் இடையிலேயே நிறைய ஃபேமஸாக எங்கேயும் சர்க்குலேட் ஆகலைன்னு தெரியல எனக்கு. நான் பார்த்துருக்கிறதே ஒரே ஒரு இடத்துல தான் பார்த்துருக்கேன், அந்த சுங்கச்சத்திரத்தை மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன். இதுக்கு அர்த்தம் நான் நிறைய இடம் போயிருக்கேன்லாம் கிடையாது. நான் மதுபன் போயிருக்கேன், மதுபன்லேயும் எங்கேயும் என் கண்ணில் அப்போ படலை, பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை. இந்த மாதிரி விராட ரூபத்துக்கான ஃபோட்டோ ஒன்று அங்கே இருக்கிற மாதிரி நான் பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை. ஓகேவா? ஸோ இவ்வளோதான் விஷயம். ஓகே, பக்தியில் இருக்குது. ஆக்சுவலாக பக்தியில் வந்து ஸ்ரீகிருஷ்ணர் வந்து அந்த காட்சி காட்டுறாரு. யாருக்கு?
ஸ்ரீ அர்ஜுனனுக்கு அர்ஜுனனுக்கு காட்டுறாரு. ஆக்சுவலாக விஷ்ணுவும் ஸ்ரீகிருஷ்ணரும் ஒன்று தான், விஷ்ணுவோட பத்து அவதாரத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் ஒன்று தான் அப்படின்னு காமிக்கிறதுக்காகவும் இது காட்டுறாங்க அந்த ரூபம். ஆக்சுவலாக விஷ்ணு தான் அந்த அந்த அவதாரத்தை காட்டுவார் எல்லா இடத்துலையும் போகிற இடத்துலலாம் எங்கெல்லாம் தேவைப்படுதோ. ஆனால் எந்த ஒரு பத்து அவதாரத்திலையும் அந்த அவதாரங்கள் வந்து இந்த விஸ்வரூபம் விராட ரூபம்லாம் காமிச்சது கிடையாது. ஸ்ரீகிருஷ்ணர் மட்டும்தான் காட்டுற மாதிரி கதைகள்ல வருது. ஓகே, இது ஒரு எக்ஸ்ட்ரா தகவல். ஓகே, ஸோ இவ்வளோதான் விராட ரூபத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சுது. அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு விராட ரூபத்தை பற்றி வேறு நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல சப்ஜெக்ட்லாம் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து இந்த போடுறோம் இல்லையா பாயிண்ட்ஸு, அதோட ஆடடாக பல விஷயங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் தெரிவிக்கிறாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் சேர்த்துருக்கலாம், இந்த விஷயம் நீங்கள் சொல்லிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பிராணிக் ஹீலிங் பற்றி எனக்கு பெருசாக தெரியாதுன்னு சொன்னால் ஒரு ஆத்மா வந்து எனக்கு பிராணிக் ஹீலிங்கை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொன்னாங்க. ஆக்சுவலாக நம்ம நான் சொல்லும்போது சொல்லியிருப்பேன், பிராணிக் ஹீலிங்கில் வந்து அந்த ஆரான்னு சொல்கிறாங்களா, அது வந்து நம்ம சூட்சும உடலாக இருக்குமா அப்படின்லாம் நான் சொல்லி எனக்கு தெரியாது, அப்படி இருக்குமான்னு நான் சந்தேகப்படுறேன். ஒரு ஆத்மா என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து நம்ம உடம்புல இருக்கிற சுற்றி இருக்கிற மேக்னெட்டிக் ஃபீல்டு தான் ஆறாவே தவிர அது சூட்சும உடலை சொல்லலை அப்படின்னு ஒரு கிளாரிட்டி கொடுத்தாங்க. ஓகே, அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி. ஓகே, ஒரு தகவல், நம்ம மொபைல் ஆப் பற்றி பேசிகிட்டு இருந்தோம் கரெக்டாக, ரெடி ஆகிட்டு இருக்கு ரெடி ஆகிட்டு இருக்குன்னு. அதில் வந்து ஏஏபின்னு ஒரு ஃபைல் கிரியேட் பண்ணோம். அதை கடைசியாக நான் சக்ஸஸ்ஃபுல்லாக கிரியேட் பண்ணிட்டேன். இப்போது வந்து ப்ரொடக்ஷன், அதாவது அது மக்கள் பார்க்குற மாதிரி போடணும் இல்லையா, அது போடும்போது இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். அதாவது டெஸ்டிங் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படி க்ளோஸ்டு டெஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு இமெயில் ஐடி கொடுங்க அப்படின்னு சொல்லி பன்னெண்டு இமெயில் ஐடி வாங்கியிருக்காங்க. இந்த பன்னெண்டு பேருக்கும் இந்த இதை ஒர்க் பண்ணி பார்க்குற மாதிரி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி, அது பதினாலு நாள் நம்ம யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் பொதுமக்கள் பார்க்குற மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நானே வந்து என்னோட மெயில் ஐடியை நாலஞ்சு கொடுத்துருக்கேன், அதெல்லாம் பண்ணிட்டு தான் இதை பண்ணிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு யாராவது கொடுங்க. ஆனால் இப்போவும் அது வந்து அவங்களோட பர்மிஷனுக்காக வெயிட்டிங், அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. நான் இந்த பன்னெண்டு பேருக்குமே மெயில் அனுப்புகிற அளவுக்கும் ஆகலை, அது பக்கத்தில் வந்துடுவேன். அந்த டைமில் உங்களுக்கு ஆர்வம் இருந்ததுன்னா நீங்களும் கொடுக்கலாம். ஆனால் ஒரே கண்டிஷன் என்னன்னா, நீங்கள் இப்போ எடுக்கிறீங்கல்ல அந்த டைமில் வந்து அந்த பதினாலு நாளில் நீங்கள் இடையில எல்லாம் டெலீட்லாம் பண்ணக்கூடாது. நான் பண்ண மாட்டேன் வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க, இது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் புரிதல் சொல்கிறேன், ப்ளே ஸ்டோர்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து ப்ரொடக்ஷனில் தான் இருக்கும், அதாவது பொதுமக்களுக்கு கிடைக்காது, இந்த இமெயில் வச்சுருக்கவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் என்னோட புரிதல் தான், ஏன்னா இப்போ தான் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாத்தையும் ஃபஸ்ட் டைமில். அதனால் யாருக்காவது எனக்கு விருப்பம் இருக்குன்னு சொல்கிறவங்க என்ன வாட்ஸ்அப்பில் அவங்களோட இமெயில் ஐடி கொடுங்க. எகெயின் இந்த பன்னெண்டு பேருக்கு மேலே அது கொடுக்க முடிஞ்சாதான் நான் கொடுக்க முடியும், கொடுத்தாதான் உங்களால் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை வச்சுக்க முடியும். அது வரைக்கும் நீங்கள் வந்து நம்ம மொபைல் ஆப்பை வந்து ஏபிகேவாக இருக்குல்ல அப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம். சரியா? நேற்று நான் சொல்லியிருந்தேன் அந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ண போகிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். அதனால் தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் அவங்க ஒரு இது பட விளக்கத்துக்கான ஒரு சென்டர் ஓப்பன் பண்ணுறாங்க, இந்த மாதம் கடைசியில் இருக்கு. அந்த நிகழ்ச்சியோட டீட்டெயில் வந்து நம்ம தமிழ்நாடு ஈவெண்ட்ஸ் என்ற பேரில் நம்ம போட்டிருக்கோம்.
நம்ம இதில் பாருங்கள். நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த ப்ரௌசரில் அந்த இது இருக்க மொபைல் ஆப்பை வந்து நீங்கள் ரிஃப்ரெஷ் பண்ணுங்கள். அப்படி ரிஃப்ரெஷ் பண்ணி லேட்டஸ்ட் கண்டென்ட் வருதான்னு பாருங்கள். இல்லாத பட்சத்தில் நீங்கள் போய் உங்களுடைய ஃபோனில் போய் செட்டிங்ஸில் போயிட்டு இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி அதோட கேஷ் மெமரின்னு ஒன்று இருக்கும், அதை வந்து இங்கே கிளியர் பண்ணிவிட்டு திரும்பி வந்து பாருங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து பார்க்கும்போது எல்லாமே கிடைக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.